நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது ஒரு 3 எரர் காயின் பற்றி தாங்க. 1995 ஹைதராபாத் மின்ட்டு, 1992 ₹5, அது மின்ட்டு மார்க்கே தெரியல. அடுத்தது 2001 ஹைதராபாத் மின்ட்டு மார்க்குங்க. நாம் ஒவ்வொரு காயினாக பார்த்துருவோமா? முதலாவதாக பார்க்க போகிறது 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட காப்பர் நிக்கலாலான ₹2 காயினை பற்றி தாங்க. அதில் வந்து 1995 ஹைதராபாத் மின்ட்டில் ஒரு எரர் காயினுங்க. பாருங்க, சுற்றி கோடு இப்படி கோடு விரிசல் விட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது இந்த பாருங்கள், இந்த 11 முனை இருக்குது பார்த்தீங்களா? இதில் 11 முனை எட்ஜு இது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11. இந்த 11 முனை எட்ஜில் வந்து ஒரு 3 முனை அப்படியே வலிச்சு எடுத்த மாதிரி இருக்குது பாருங்களேன். இதோடு அப்படியே வலிச்சு எடுத்த மாதிரி இருக்குது. நீங்கள் சாதாரண காயினுங்களை எடுத்து வச்சு இதை பாருங்கள் இதை பாருங்கன்னு காட்டுறதை விட இந்த மாதிரியான எரர் நாணயங்களை எடுத்து வைங்க. 1 2 இருந்தாலும் உடனே அதை விற்கணும்னு நினைக்காதீங்க, விலை பேசணும்னு நினைக்காதீங்க. இதையெல்லாம் எடுத்து சேர்த்து வைங்க. ஒவ்வொரு காயினாக நம்ம கையில் கிடைக்க கிடைக்க அப்படியே ஒரு உண்டியலில் போட்டுக்கிட்டே வருவோம். அது ஒரு தொகையாகவும் சேரும், எதிர்காலத்தில் ஒரு நல்ல விலையாகவும் மாறும். இந்த காயின்கள்லாம் வந்து செல்லாது அப்படின்னு அறிவிக்கப்படும் போது தான் இதனுடைய மதிப்பெல்லாம் நமக்கு தெரியும். சரிங்களா? இப்போல்லாம் வந்து இதை வந்து 2 ரூபாய்க்கு 2,000 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கும் தான் கேட்பாங்க. இதையே இது செல்லாதுன்னு அறிவித்த பிற்பாடு இந்த காயினை நீங்கள் இப்போ பேசுனீங்கன்னா இதுக்கு இருக்கிற விலையே வேறங்க. சரிங்களா? சரி, நாம் பின்பக்கமும் பார்த்துக்குவோம். பார்த்தீங்களா, சின்ன சின்ன குழியாக, இங்கே ஒரு குழி, இங்கே ஒரு குழி, இப்படி அங்கங்கே குழி குழியாக தோண்டி எடுத்த மாதிரி இங்கே ஒரு கோடு. இதெல்லாம் வந்து காலப்போக்கில் செதஞ்சது, சிராய்ப்பு அப்படின்லாம் நாம் அந்த மாதிரி உண்டு. ஆனால் அது வந்து இது இல்லை, இது வந்து எரர். சரிங்களா?
இங்கே ஒரு அப்படியே ஒரு நேர் கோடு வந்தது மாதிரி இருக்குது பாருங்கள். எதையோ வச்சு வழித்து எடுத்த மாதிரி இருக்குது இந்த இடத்துல. சரிங்களா? சரி, நாம் அடுத்த காயினுக்கு போவோம். நாம் ரெண்டாவதாக பார்க்க போகிறது 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட காப்பர் நிக்கலாலான 5 கிராம் சாரி 5 ரூபாய் நாணயங்க. இது எடை மற்ற விவரமெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அதனால் எரரை மட்டும் பார்ப்போம். சரிங்களா? இதில் என்ன எரர்னு பார்த்தீங்கன்னா, இதாங்க. இங்கே ஆரம்பித்து இங்கே வந்துருக்கு பார்த்தீங்களா, கிராக் எரர். அதாவது இந்த எரர் எப்படி ஏற்படுதுன்னா, நாணயம் அச்சடிக்கும்போது அந்த அச்சுக்களில் இந்த பிளான் செட்டை எடுத்து வைக்கும்போது அதில் ஏதாவது ஒரு சின்ன குச்சி, ஒரு சின்ன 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 கம்பிகள், இல்லை வேறு ஏதாவது பிளாஸ்டிக் பேப்பருங்க, இப்படி ஏதாவது வந்து அதில் விழுந்துருச்சுன்னா இந்த மாதிரியான எரர் ஏற்படுங்க. சரிங்களா? அதுலேயும் பாருங்கள், இந்த பக்கம் ஓரம் அப்படியே தணிஞ்சு இருக்குது, இந்த பக்கம் ஓரம் உயர்ந்திருக்குங்க. பார்த்தீங்களா? 2001 ஹைதராபாத் மின்ட்டில் தான் இந்த எரர் இருக்குது. பாருங்கள், நல்லா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி காயினுங்க. இது வந்து சின்ன அளவில் இருக்குது, இன்னும் பெருசாகவும் இருக்கும், நல்லா அழுத்தமாகவும் இருக்கும். இதே அழுத்தமாக தான் தெரிஞ்சது. நான் இதை வந்து கொஞ்சம் அழுக்காக இருக்குதுங்கிறதுக்காக தேய்ச்சி கழுவிட்டேன். அதனால் அந்த இங்கே இருந்ததெல்லாம் அந்த இடையில இருந்ததெல்லாம் கொஞ்சம் இதாகிடுச்சு. அதனால தான் உங்களை எல்லாம் கழுவ வேணான்னு சொல்கிறேன். இது பார்த்தீங்களா, இங்கே ஒரு கோடு மாதிரி விரிஞ்சிருக்கு பாருங்க. சரிங்களா? இதுதான் இந்த எரர். இதுவே நல்ல பெரிய சைஸ்லேயும் வரும். இந்த எரரும் வந்து பெருசாக இருக்கும். இந்த பக்கம் தள்ளி இப்படி இந்த பூக்களெல்லாம் வந்து இப்படி தள்ளி இங்கே வரும். அது வர வர ஆஃப் சென்டர் எரர்ன்றது அது. அந்த மாதிரி எரர் இது இல்லை. சரிங்க, நாம் அடுத்த காயினுக்கு போவோமா? நாம் மூணாவதாக பார்க்க போகிற இந்த நாணயம் தாங்க இந்த வீடியோவிலேயே ஹைலைட்டு. சரிங்களா? இந்த எரருக்கு பேர் வந்து வீக்டு எரருங்க. பார்த்தீங்களா? இது வந்து எந்த நாணயம்னு பார்த்தீங்கன்னா, முன்ன பார்த்தோம் இல்லைங்களா, 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட 9 கிராம் எடையுள்ள 5 ரூபாய் நாணயம். அதோடு சேர்ந்தது தான் இது. உத்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. பக்கமாகவே வச்சு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், அந்த எட்ஜுக்கு பக்கத்தில் ரிம்மு, அந்த ரிம்முக்கு கீழே அந்த சின்ன சின்ன கோடுங்க தெரியுதுங்களா? ரவுண்டாக மாலை கோர்த்து போட்ட மாதிரி. அதுக்கு கீழே இந்தியான்னு வரும். சாரி, சத்தியமேவ ஜெயந்தேன்னு இங்கே ஹிந்தியில் எழுதியிருக்கோம். அந்த எழுத்தே இல்லை பார்த்தீங்களா? அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த 5ல் முக்கால்வாசி அழிஞ்ச மாதிரி இருக்குது. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்ன்னு இங்கே எழுதியிருக்கும் இங்கிலீஷில், அதுவும் இல்லை. அதுக்கும் கீழே வந்து 1992, அநேகமாக இது கல்கத்தா மின்ட்டாக தான் இருக்கணும். ஏன்னா எந்த ஒரு குறியீட்டுக்கான அடையாளமும் இல்லை, ப்ளைனாக இருக்குது. அதனால் இது கல்கத்தா மின்ட்டாக தான் இருக்கணும். இந்த சைடு பாருங்களேன், அந்த பூக்கள், அந்த மொட்டு மேலே, கீழே கொஞ்சம் மலர்ந்த மொட்டு, அதுக்கும் கீழே நல்லா மலர்ந்த மொட்டு, இங்கே கொஞ்சம் நல்லா தெரியுது இந்த ஓரத்தில். இது லேசாக தான் இருக்குது. இது பாருங்கள், முக்கால்வாசி இதில் தெரியல, அழிஞ்சிருச்சு. இதுதாங்க வீக்டு எரர். அதாவது ஒரு காயின் அடிக்கும்போது வந்து வச்சு பார்ப்பாங்க, ப்ரெஷர் வச்சு பார்ப்பாங்க. சின்ன அளவில் வச்சு தான் ஹை லெவலுக்கு போவாங்க. அப்படி அடிக்கும்போது ஒரு சோதனை முயற்சியாக நாணயங்களை போடுவாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்றி, ப்ரெஷர் ஏற்றி முழு காயினும் இந்த மாதிரி அச்சடிக்க வரும். இது மாதிரி வரும். அப்படி வரும்போது இது வந்து ஃபஸ்ட்டில் அடிக்கிற அந்த சோதனை முயற்சி காயினுங்க. அந்த நாணயங்களை எல்லாம் வந்து பொறுக்கி எடுத்துருவாங்க அதிகாரிகள்லாம். ஆனால் 1 2 இப்படியெல்லாம் வந்துடும். இதுவே வந்து முழுசும் உழுகாமல் கூட போயிடும், முழுசும் விழாமல் கூட போயிடும் இதெல்லாம். அப்போ இது வந்து பிளான்செட் எரர்ன்ற மாதிரி வந்துடும். இது வந்து வீக்டு எரர். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் போனால் பிளான்செட் எரர். அதெல்லாம் நல்ல விலைக்கு போகுங்க. இருங்க, பின்னாடி திருப்பி பார்ப்போம். பின்னாடி பக்கத்தை பாருங்கள். இதோ இந்தியான்னு இந்த பக்கம் இங்கிலீஷில் இருக்கும். அது சுத்தமாக அந்த எழுத்தே இல்லை. இந்த பக்கம் ஹிந்தியில் இருக்குது இந்தியான்னு. அது கொஞ்சமாக கொஞ்சமே கொஞ்சமாக தெரியுது. இங்கே இந்த கீழே இருக்க எழுத்து பாருங்களேன், சத்தியமேவ ஜெயந்தே இது இருக்குது. மற்றது எல்லாமே பிளெயினாக. இந்த அசோக சின்னத்தோட முகம், அந்த 3 முகம், இந்த நெஞ்சில் இருக்க அந்த முடிங்க இந்த கீழே இருக்க கீழே வந்து இந்த இடத்துல ஒரு மாடு, இந்த இடத்துல ஒரு மாடு இருக்கும், நடுவில் ஒரு சக்கரம் இருக்கும். அது எதுவுமே இல்லை, ஒரே பிளேனாக இருக்குது பார்த்தீங்களா? இதை பாருங்களேன், ஒரு கோடு கிழிச்ச விட்ட மாதிரி, இங்கேருந்து ஒரு கோடு கிழிச்சு விட்ட மாதிரி இருக்குது. இது எல்லாமே எரர் தான். இதில் இருந்தால் மட்டும் இல்லை, தனியாக இப்படி கோடு கழிச்ச மாதிரி இருந்தாலும் அதுவும் ஒரு எரர் தான். எடுத்து வைங்க. இப்போ நாம் வந்து இந்த 3 நாணயங்கள்லையும் இருக்கக்கூடிய எரர் வகையை பார்த்தோம். இப்போது இதனுடைய விலை என்னங்கிறத பார்த்துருவோமா? இதெல்லாம் வந்து இந்த 2 ரூபாயை பார்த்தோம்னா இது சின்ன எரர் தான். இது மாதிரி பெரிய லெவலுக்கெல்லாம் வரும், உங்கள்கிட்ட இருக்கலாம். அதையெல்லாம் எடுத்து வைங்க. இப்போதைக்கு இதனுடைய விலைன்னு பார்த்தா ஒரு 20 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் வரைக்கும் போகுங்க. இது பார்த்திங்கன்னா 100 ரூபாயிலேருந்து ஒரு 150 ரூபாய்க்குள்ளே போகும். அடுத்து இது பார்த்திங்கன்னா இப்போது இது ரெண்டு பக்கமும் எரர் இருக்கிறதால, இது ரெண்டு பக்கமும் எரர் இருக்கிறதால இது வந்து ஒரு நல்ல விலைக்கு போகும். குறைஞ்சபட்சம் ஒரு 500 ரூபாய்க்காவது போகும். நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் என்ன தெரியுமா, இதை ஒரு காயினை பார்த்த உடனே நீங்கள் வந்து இதை விலை பேசாதீங்க, எடுத்து உண்டியலில் போட்டு வைங்க. 500ன்னு சொல்கிறது எதிர்காலத்தில், அதாவது இந்த நாணயங்கள்லாம் செல்லாது அப்படின்னு அறிவிக்கப்படும் போது இது இன்னும் விலை கூடுதலாக இருக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி அதுக்குள்ளே உங்கள்கிட்ட நாணயங்கள், ஏகப்பட்ட நாணயங்கள் நீங்கள் சேர்த்து சேர்த்து வைக்கலாம். உங்கள் கையில் ஒரு 100க்கும் மேற்பட்ட நாணயங்கள் இது மாதிரி விதவிதமான எரர்கள் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? என்ன ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் ஏன் இப்படியே சொல்கிறீங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு விழிப்புணர்வு நமக்கு ஏற்படணும். நம்ம நாணயங்கள் வந்து விற்பனைக்கு அல்ல. சரிங்களா? எல்லா நாணயமுமே நாம் விற்க முடியாது. ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் சொல்கிறது இதுதான். எல்லா நாணயங்களையும் நாம் விற்க முடியாது. அரிதினும் அரிதாக இருக்கக்கூடிய நாணயங்கள் OMS, மியூல் மற்றும் லயன் வெரைட்டி, டை வெரைட்டி, இந்த மாதிரியான விதவிதமான எரர் காயின்கள் நிறைய இருக்குது. நார்மலாக இருக்கக்கூடிய நாணயங்களை எல்லாம் நாம் கடை செலவுகள் வாங்குவதற்கு பயன்படுத்திக்குவோம். அரசாங்கம் அதுக்காகத்தான் நமக்கு அடித்து கொடுத்துருக்கு. சரிங்களா? இந்த மாதிரியான எரர் நாணயங்களை சேர்த்து வைங்க, சேர்த்து வைங்க, உண்டியலில் போட்டு வைங்க. சரிங்க நண்பர்களே, நான் நிறைய பேருக்கு பதில் சொல்லிட்டேன், வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டேன் வாட்ஸ்அப் பண்ணவங்களுக்கு. இன்னும் சில பேருக்கு அனுப்பணும், அதையும் நாளைக்குள்ளே முடிச்சிருவேன். சரிங்களா? நீங்கள் மறக்காமல் இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் உங்களை அடுத்து ஒரு நல்ல வீடியோவில், இன்னொரு எரர் நாணய வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.